அதிமுக முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி கோடைக்கால நீர்மோர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழ வகைகள் உடன் கூடிய நீர்மோர் வழங்கினார். திருச்சி மாவட்டத்தில் நூற்றி நான்கு டிகிரியை கடந்து வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் திருச்சி உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்டம் தோறும் நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அதிமுக திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் வடக்கு மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட மண்ணச்சநல்லூர் கிழக்கு ஒன்றியம் நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி திறந்து வைத்தார். அப்போது தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்ட பழ வகைகளும் இளநீர், ஜூஸ் வகைகள், எலுமிச்சை பழச்சாறு, நீர்மோர் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதன் தொடர்ச்சியாக துறையூர் நகரம், முசிறி நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பூனாட்சி, முன்னாள் எம்எல்ஏக்கள் இந்திரா காந்தி, பரமேஸ்வரி, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சந்திரமோகன் உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் பங்கேற்றனர்.